பார்த்திங்கன்னா நெல்லுலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வளர்ந்துச்சு. ஆனால் எல்லாம் பார்த்திங்கன்னா மழையில சாஞ்சிருச்சு, கீழே எல்லாம் படுத்துருச்சு. பார்த்திங்கன்னா கேணியில் தண்ணிலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ மேலே இருக்குது. நானே இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இங்கே இல்லை, இப்போ தான் வந்தேன். பார்த்தா அவ்வளோ தண்ணி இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் கேணியில் தண்ணி இவ்வளோ இருக்குது என்னென்னு. பார்த்திங்கன்னா நெல் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த ஓரம்லாம் பார்த்திங்கன்னா மயில் கொஞ்சம் தின்றுச்சு. உள்ளாரெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கு, என்ன சாஞ்சிருச்சு, அவ்வளோதான். வாங்க உங்களுக்கு கேணிலையும் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். என்னோட பார்த்திங்கன்னா விதை கரும்புலாம் நட்டிருந்தோம். எல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா வேகம் அப்படியே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு விதை கரும்புலாம். அங்கே கேணியில் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். நம்ம நெல் இந்த ஒரு துண்டில் தான் அப்படியே நேராக நிற்கிது. இந்த துண்டும் பக்கத்தில் இந்த துண்டு, இது இன்னும் லேட்டாக நட்டனாலும் நிற்கிது. இது பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு நெல் பார்த்தீங்களா? அந்த நெல் பார்த்தீங்களா? இங்கிட்டு உள்ளதுக்கும் இங்கிட்டு உள்ளதுக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள் கேணி தண்ணி பாருங்க, பாருங்க எவ்வளோ மேலே இருக்குன்னு. நம்ம கேணியில் மொதல் தாட்டி இவ்வளோ தண்ணி வந்து பார்த்துருக்கேன் பார்த்தீங்களா? எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து மொதல் தாட்டி இப்போ தான் தண்ணி இவ்வளோ வந்து பார்த்துருக்குறேன். மேல் திட்டு, இந்த இடத்துல ஒரு திட்டு இருக்குது. அந்த திட்டு பக்கத்தில் வந்து இப்போ தான் பார்த்துருக்குறேன். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து நெல் நம்ம இன்னும் அச்சாப்பனியே இன்னும் கொஞ்சம் லேட்டாக நட்டது. அது பார்த்திங்கன்னா இங்கிட்டு வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா என்ன நம்ம ஆடுங்களுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஒரு இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா வாழை மரம்.